ஒரு கிராமத்தில் வெங்கடாசலம் என்றொரு தாத்தா இருந்தார். அவருக்கு எப்பொழுதும் ஏதாவது புதுசு புதுசா யோசிக்கிறதுதான் வேலை. ஒரு நாள் திடீரென்று வானத்திலிருந்து ஒரு thangavaathu பறந்து வரப்போகிறது. அது யார் வீட்டின் கூரையில் உட்கார்கிறதோ அந்த வீட்டார் மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறிவிடுவார்கள். இந்த அறிவிப்பை கேட்டவுடன் கிராமமே பரபரப்பானது. ஒவ்வொரு வீட்டிலும் கூரைகளை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். சிலர் தங்கள் கூரைகளை இன்னும் உறுதியாக கட்டினார்கள். சிலர் தங்க நிற வர்ணத்தை அடித்து வாத்தை ஈர்க்க முயற்சித்தனர். வெங்கடாசலம் தாத்தாவோ தனது வீட்டு கூரையில் ஒரு பெரிய கூரையை வைத்து ஒரு கிணற்றை அமைத்தார். மக்கள் இதை கண்டு சிரித்தாலும் அவர் தனது திட்டத்தில் உறுதியாக இருந்தார். குறிப்பிட்ட நாள் வந்தது. கிராமமே வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி காத்திருந்தது. ஆனால் வாத்து வரவில்லை. சிறிது நேரம் கழித்து சத்தம் கேட்ட அனைவரும் திரும்பி பார்த்தனர். வெங்கடாசலம் தாத்தா தனது கூரையில் அமைத்திருந்த கிணற்றிலிருந்து இந்த தங்க வாத்து என் வீட்டு கிணற்றிற்குள் குதித்துவிட்டது என்று கூவினார். மக்கள் கூட்டம் கூடி அந்த கிணற்றை எட்டி பார்த்தது. உள்ளே வெங்கடாசலம் தாத்தா ஒரு பெரிய தங்க நிற வாத்து பொம்மையை நீரில் மிதக்க விட்டிருந்தார். அதை கண்டதும் மக்கள் சிரித்துக் கொண்டிருந்தபோது தாத்தா மெதுவாக, வாத்து கிடைத்தாலும் எனது கிணற்றிலிருந்து தண்ணீர் வேண்டுபவர்கள் எனக்கு ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றார். அன்றிலிருந்து கிராமத்தில் உள்ள அனைவரும் வெங்கடாசலம் தாத்தாவிடம் ஒரு ரூபாயை கொடுத்துவிட்டு அவரது கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து சென்றனர். அந்த தங்க வாத்து கிராம மக்களுக்கு ஒரு வேடிக்கையான நினைவாகவும் தாத்தாவிற்கு ஒரு சிறிய வருமானமாகவும் மாறியது.